அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 1/6/2024 கர்னியா 656வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 949. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா 496 கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து அக்ஷயா தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 268 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். Akshaya 822 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 220 296. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 608. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 608 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 608 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 162 944. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 944 நோட் பண்ணிக்கிறோம். 944. அடுத்து பார்த்தீங்கன்னா 575 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா 154 100. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 100 நோட் பண்ணிக்கிறோம். 100. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 171. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 171 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 171 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா 458 28. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 828 நோட் பண்ணிக்கிறோம். 828. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 870. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 870 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 233 160. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. அடுத்து பார்த்தீங்கன்னா 237 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா 635 16. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 516 நோட் பண்ணிக்கிறோம். 516. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 20 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 0 20 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 536 0. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 360 நோட் பண்ணிக்கிறோம். 360. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 507. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 507 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 507 பெருக்கல் 268 கால்குலேட் பண்ணோம்னா 135 876. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 876 நோட் பண்ணிக்கிறோம். 876. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 158. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 158 பெருக்கல் 268 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 423 44. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 350. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 350 பெருக்கல் 268 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 938 00. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 800 நோட் பண்ணிக்கிறோம். 800. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 501. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 501 பெருக்கல் 268 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 268 கால்குலேட் பண்ணோம்னா 134 268. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 268 நோட் பண்ணிக்கிறோம். 268. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 424. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 424 பெருக்கல் 268 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 268 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 113 632. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 632 நோட் பண்ணிக்கிறோம். 632. அடுத்து பார்த்தீங்கன்னா 577 பெருக்கல் 268 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 154 636. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 636 நோட் பண்ணிக்கிறோம். 636. அடுத்தது பார்த்தீங்கன்னா 449 பெருக்கல் 268 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 120 332. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 332 நோட் பண்ணிக்கிறோம். 332. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 783. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 783 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 268 அதை கால்குலேட் பண்ணோம்னா 209 844. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 844 நோட் பண்ணிக்கிறோம். 844. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2/6/2024 Akshaya 654வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 783. ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரை வச்சு அக்ஷயாவோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 617, பி போர்டில் பார்த்தோம்னா 942, சி போர்டில் பார்த்தோம்னா 068. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 690 146 728. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 740 648 196. அடுத்தது பார்த்தீங்கன்னா 720 748, 696, அடுத்தது 126, 140, 128, அடுத்தது பார்த்தீங்கன்னா 696, 728, 626, அடுத்து பார்த்தீங்கன்னா 646, 198, 790. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 690, 728, அடுத்தது பார்த்தீங்கன்னா 626, 140, 648. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா AB board, BC board, AC board. AB board பார்த்தோம்னா 69, 14, 72, 79, 64, 12, அடுத்தது 19. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 96, 46, 28, 40, அடுத்து பார்த்தீங்கன்னா 90, 98, 48. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தது 60, 66, 16, 78, 70, 10, 68. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது ஆல் போர்டு, ஆல் போர்டில் 2, 5, 8. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.